சொல்ற ஏசி ரூம் போட்டால் 3000 ரூபா கேட்குறாங்க.
அதுக்கு பொம்பளை பிள்ளை அப்படிலாம் இருக்கக்கூடாது.
அதான் இப்படி போயிடுறது.
சரி இருக்கட்டும். நீ அப்பா கிட்ட போனியா?
அவர் ஒரு நாள் தான் பாக்கி.
ஏன் நீ அப்படி சொல்ற?
அந்த ஆள் காசு கொடுக்க மாட்டேங்கிறாண்டி.
நான் சொல்றது நம்பிதாஸ் அப்பாவை சொல்றேன்.
அந்த ஆளைத்தான் சொல்றேன்.
சரி, இதெல்லாம் ஒரிஜினல் கலராடி?
ஏண்டி?
இல்ல கேக்குறேன். இதெல்லாம் நானாவது பவுடர்லாம் போட்டு பவுடர் போட்டு வந்திருக்கேன். இது நீ பார்க்க அப்படியே ஆள் கும்முன்னு ஒரே ஒரிஜினலாவே தெரியுது. அது ஒரிஜினல் கலரான்னு கேக்குறேன். அடேங்க அப்பா, ஆள் கும்முன்னு இருக்கியடி.
எல்லாம் ஒரிஜினல் தான். இந்த மாதிரி உனக்கு கலர் வரணுமா?
அதுக்கு என்னடி பண்ணணும்?
ஒன்றும் செய்யாத. கண்ட கண்ட சோப்பை போடாத, கண்ட கண்ட மருந்தெல்லாம் தேய்க்காத.
அப்புறம் சரி,
வளையல்கார சந்தில் ஒரு 150 சேட்டைங்க வச்சிருக்காங்க
அப்படி மதுரை புது மண்டபத்து பக்கத்துல இருக்கு.
தங்கமயில்கிட்ட.
ஆமா,
ஆமா, சேட்டைங்க வாயில போட்டு என்ன மெல்லுவாங்க?
பான் பரக்கா போட்டு சொல்லுவாங்க,
பான் பிராக்கு போட்டு மென்னோன்னு வாய் எப்படி இருக்கும்?
செவந்திருக்கும்.
அந்த வாயோட நக்க சொல்லு,
நக்குனா போடி அறிவு கட்டவளே, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு.
உடம்பே சக்கச்சவேன்னு ஆயிரும். என்ன லேசா கொஞ்சம் கதை கதைன்னு எரியும்.
பின்ன நக்குனா எரியாம என்னடி பண்ணும்?
நக்குனா எரியுமாடி?
இல்லடி, பான் பராக்கா போட்டு நக்குனா எரியத்தானே செய்யும்.
போடி, என்ன வாழ்க்கை வர வர எனக்கு உலகையே உலக நீ கத்துறதுலயே எனக்கு பயம் வந்ததுடி.
ஏண்டி ஏன் அப்படி சொல்ற? உலகத்தை ஏண்டி அப்படி என்னடி ஆச்சு?
உலகமே வெறுத்துட்டேன்டி. வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதுடி.
அப்படி சொல்லக்கூடாது. பொண்ணா பிறக்க புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
மஜித்தை புடுங்கிருக்கணும்.
ஏன் அப்படி சொல்ற?
பொம்பளை பிள்ளை வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
எவ்வளவு பெரிய கஷ்டமா
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்பு தன்மையோட வாழ்றது யார் தெரியுமா?
அது. பெண்கள் நாம மட்டும்தான்.
பெண்கள் மட்டும்தாண்டி.
ஆமா சொல்லுடி.
அடியே, குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், திருத்திப்படலாம்.
சரி,
அதுக்குன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு. கஞ்சா குடிக்கு பயில்களை கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்திப்படலாம்.
ஏதோ ஒரு வழியில திருத்திடலாம்.
எதையாவது காமிச்சு கூட அந்த ஆளை திருத்திப்படலாம்.
சரி,
ஆனா இந்த கணேஷ் போல போடுறாங்க இவாரு, அவங்கள மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு.
ஏண்டி அப்படி சொல்ற?
ஆத்தாடி சாக்கடைனாத்தான் நாடுது.
சீ, கருமம் கருமம்.
ஆண்டவன் வாய் எதுக்கு கொடுத்தேன்?
நல்லதை சாப்பிடுறதுக்கு, நல்ல வார்த்தையை பேசுறதுக்காண்டி கொடுத்து.
நல்ல உணவுகளை சாப்பிட நல்ல வார்த்தைகளை பேசத்த ஆண்டவன் அதை வாயில வச்சு இறுக்கிட்டு அதோட பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பியா போற நொச்சுன்னு அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
சீ கருமம், சாக வேண்டியதான்.
இப்ப எவ்வளவு சிரமப்பட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் பாத்தியா?
என்ன பண்ண வேற வழி இல்லையில.
இதுக்குதான் சொல்லிட்டேன் பெண்கள்லாம் ரொம்ப பாவம்னு. அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா?
ஆமாண்டி.
உன்கிட்ட எப்படி இருக்கு, என்கிட்ட எப்படி இருக்கு அப்படி மனசு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
என்னதுடி? மனசுல உள்ளது. சரி,
ஏன்னா ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும் பாகடி.
ஆமா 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 சொல்லுடி.
அடியே, நீ யாரையாவது விரும்புறியா?
நான் யார விரும்புறேன் தெரியுமா? நம்ம வள்ளியம்மாவோட அண்ணன் வீரத்தேவரை தான் விரும்புறேன் தெரியுமா?
அண்ணனை விரும்புறியா தம்பியை விரும்புறியா?
அண்ணனை விரும்புறேன்.
அண்ணனை விரும்பாத, அவன் செவனே தான் இருப்பான்.
ஏண்டி அப்படி கிடையாது?
தம்பியை விரும்பு, அவன் என்ன சல்லு சுல்லுன்னு வேலை பார்ப்பியான்.
ஏன் இல்ல, நான் ஏன் அவர் விரும்புறேன் தெரியுமா?
ஏண்டி?
வீரத்திலேயே சிறந்தவர்னால வீரத்தேவரை நான் விரும்பிக்கிட்டு இருக்கேன்.
யார் அவரா?
சரி, என்னை கேக்குறீல, நீ யாராவது விரும்பி இருக்கியா?
நான் யாரையும் விரும்புற மாதிரி கிடையாது.
ஏன் அப்படி சொல்றடி?
என்னத்தை விரும்பி என்னத்தை ஆக போகுது? எல்லாரும் ஒரே மாதிரி தான் செய்யறாங்க, எவனும் மாத்தி செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஏன் அப்படி சொல்ற? மாட்டி செய்யறதுன்னா என்ன தெரியும்?
அம்மா கூப்பிடுவோம். அம்மா.
அம்மா.